பாரு, நான் சொல்றேன் கேளு.
ஆ
ஏசாப்பா வந்து 39 வயசை கடந்து பாதுகாத்து பராமரித்து 40 வயசை காண செய்த கிருபைக்காக கோடான கோடி நன்றி. அவருக்கு நல்ல சுகத்தை கொடுத்துட்டோம், நல்ல சுகம்.
அண்ணன் பேர் ரஞ்சித்துமா.
ரஞ்சித் அவர் ஆசீர்வதிக்கணும். ஆண்டவருடைய கிருபை அந்த அவர் மேல இருக்கும். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் அவர் மேல தங்கி இருக்கும். இந்த 35 வயசுமா நோய் நொடி எந்த ஒரு இது இல்லாம 40 வருஷத்தை கடந்து சுகம் கொடுத்து வச்சிருக்காரு. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி.
இவருக்கு மாதம் மாதம் பிறந்தநாள் வராதா என்ற ஏக்கங்களும் தற்பொழுது இருந்து கொண்டுதான் வருகின்றன. ஏனெனில் நவம்பர் 14 தான் இவருடைய பிறந்தநாள். ஆனால் தற்பொழுது டிசம்பர் 14 அன்றும் நிறைய பேருக்கு இவர் உணவுகளையும் வழங்கியுள்ளார். அது மட்டுமல்லாது ஏழை எளிய மக்களுக்காக பல்வேறு நன்மைகளை செய்துள்ளார் ரஞ்சித் பிரபாகரன் அவர்கள். இவருக்கு மாதம் மாதம் பிறந்த நாள் வந்தால் எப்படி இருக்கும் என்று பலரும் ஏங்குவதுண்டு. 14/11/2022 அன்று நடைபெற்ற ஆல் இந்தியா பிரஸ் கிளப் தலைவர் பி. ரஞ்சித் பிரபாகரன் அவர்களின் பிறந்தநாள் விழாவிற்கு வந்திருந்து வாழ்த்திய அன்புள்ளங்கள், அரசியல் பிரமுகர்கள், பத்திரிகையாளர்கள், சங்க தலைவர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள், வழக்கறிஞர்கள், காவல்துறை அதிகாரிகள், தொலைக்காட்சி நண்பர்கள், வலையொலி உறவுகள், ஆல் இந்தியா பிரஸ் கிளப் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள், என் பாசத்திற்குரிய தம்பிகள் மற்றும் உறுப்பினர்கள், இன்னும் பலர் என்னை பேரன்பு கொண்டு நேசித்து வாழ்த்திய சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று தற்பொழுது ஒரு செய்தியினை வெளியிட்டுள்ளார். ஆல் இந்தியா பிரஸ் கிளப் மூலமாகவும் தமிழ் தலைமுறை மூலமாகவும் மாதம் மாதம் 14ஆம் தேதி இது போன்ற இலவச திட்டங்கள் வழங்கப்படும் என்று அண்ணன் அவர்கள் கூறியுள்ளார்.
வா, ஒரு வார்த்தை சொல்லு, வா.
ஒரு ஷர்ட்டு ஒரு பேண்ட்டு வேணும்.
சட்டை ஒரு பேண்ட் வேணுங்கண்ணா. சரிங்கண்ணா, கொண்டு வரேங்கண்ணா.
எப்போ?
இங்கே இருப்பீங்களாண்ணா?
ஆமாம், இங்கே இருப்பேன்.
சரிங்கண்ணா. நான் full shirt வேணுங்கண்ணா.
Full shirt, full shirt sir, full shirt.
சரிண்ணா.
Pant இப்போ முடியாது.
சரி, பேண்ட்டு முடியும் அண்ணா.
பேண்ட்டு முடியுமா?
அண்ணன் சரிண்ணா.
ஆ, ஒரு பேண்ட்டு.
சரிண்ணா, பேண்ட்டு சரிங்க.
ஆ, ஒரு ஃபுல் கை ஷர்ட்டு.
சரிங்கண்ணா.
நம்பர் 40, 40 நம்பர், நம்பர் 40.
சரிங்கண்ணா. சொல்கிறேங்கண்ணா. அண்ணனுக்கு பிறந்த நாள்ண்ணா. நீங்கள் கேட்கலையா?
All the best, also you perfect.
பேர் ரஞ்சித் பிரபாகரண்ணா.
Sir Ranjith Prabhakar sir, it's all the best, also you perfect.
அம்மா சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்றீங்களாம்மா? தாங்க, என்ன ஒன்று கேட்டீங்க? சரி, நன்றிம்மா.
நல்லா இருக்குன்னு வாழ்த்துறீங்களாம்மா?
நல்லா இருக்கேன்ப்பா. எனக்கு கொடுக்குறது தப்பு இல்லை. எனக்கு எதனா என்ன கொடுத்துனா போகிறேன் சீக்கிரத்துக்கு.
ஆ ஆமாம். அண்ணன் பேர் ரஞ்சித்துமா. ஆமாம், சரி. அது நம்ம மாதம் மாதம் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடலான் இருக்கோம்மா. ஆமாம். அண்ணன் பேர் ரஞ்சித் பிரபாகர்ண்ணா. சரிம்மா. அண்ணன் பேர் ரஞ்சித்.
அண்ணனுக்கா இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள்.
ஆமாம், ஆமாங்கம்மா. ப்ரேயர் பண்ணிக்கிறீங்களாம்மா அண்ணனுக்கு? நன்றிம்மா. இந்தாங்க ஐயா. ஐயா ஐயா, அண்ணன் பேர் ரஞ்சித்து, பிறந்த நாள் வாழ்த்து சொல்கிறீங்களா ஐயா? நான் இல்லையா, அண்ணனுக்குயா. எனக்கு பிறந்த நாளுமா.
நன்றி.
ஆ இந்தாங்க, இந்தாங்கம்மா, அண்ணனுக்கு பிறந்த நாளுமா. சாப்பாடு நல்லா இருக்காண்ணா?